வணக்கம் நேயர்களே. அதாவது தமிழக அரசியலிலே திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அனைத்தும் சிறிய சிறிய கசப்புணர்வுகள் இருக்கின்றன. ஆனால் அதிலே அந்த அந்த கசப்புணர்வை சற்று வெளிப்படையாக சமீப காலமாக காட்டிக் கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள் தான். ஏன்னா அவர்களுக்கு உள்ளமாற அவர்களுக்கு இந்த கூட்டணியில் நீடிக்க, ஏன்னா அவருடைய செயல்களும் செயல்பாடுகளும் பார்க்கும் பொழுது உளமாற இந்த கூட்டணியில் இருக்க பிடிக்கவில்லை என்பதே நமது ஒரு பார்வையாக இருக்கிறது. அதே சமயம் இந்த கூட்டணியை விட்டு வெளியே போனால் என்ன நடக்கும், நமது கட்சியின் எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படி போன்ற பல நிலைகளால் அந்த அவங்களும் ஆராய்வாங்கள்ல, வெளியே போனால் என்ன வாய்ப்பு, அதிமுகவோட போனால் வாய்ப்பு இருக்கா, இல்லை இருக்கிற வாய்ப்பையும் இழந்துருவோமா? இப்போ இது வெற்றி கூட்டணியிலேயே பயன்படுக்கிறதுனால கட்சி இன்று வளர்ந்து கொண்டே வந்திருக்கு. விசிகாங்கிறது 2014இல் 16இல் மக்கள் நல கூட்டணியில் படுமோசமாக தோல்வியை சந்தித்து இன்றைக்கி அதுக்கு பிறகு இந்த 8 வருஷத்தில் திமுக கூட்டணியிலேருந்து அன்று கட்சி மிக பலவீனமாக இருந்தது. அந்த பலவீனமான கட்சி இன்று ஓரளவு நல்ல வலுவான நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் இந்த தொடர் வெற்றிகள் தான். இதே இது இந்த கூட்டணியை விட்டு வெளியே போய் மோசமான தோல்வியை சந்தித்து பிறகு திரும்ப இந்த கூட்டணிக்கு வர முடியாமல் ஒரு நிர்கதியாக மூன்றாம் மணியாக விடப்பட்டால் நிச்சயம் அடுத்தடுத்த தோல்விகள் வரும்பொழுது அந்த விசிகாவை நிலைப்படுத்துவதில் அவருக்கு சிரமம் இருக்கும். வளர்ச்சி இருக்காது என்கிறதாவது பரவாயில்ல, இருக்கிற கட்சியும் கரைய துவங்கும். இந்த ஆபத்துகளை எல்லாம் உணர்ந்துதான் அதிருப்தி இருந்தாலும் அப்படியே திமுக கூட்டணியிலேயே பயணித்து கொண்டு உள்ளனர். ஆயினும் ஒரு கட்டத்தில் இந்த அதிருப்திகள் சற்று அதிகமாகி கூட்டணியை விட்டு, ஏன்னா சிலர் பேசுகிறாங்க இப்படி ஒரு கூட்டணி வருமானு, அதை நோக்கித்தான் சொல்கிறேன். ஒருவேளை தைரியமாக முடிவெடுத்து உள்ளபடி ஆகட்டும், திமுக விட்டு வெளியே வருவோம் ஏன்னா இப்படி ஒருவேளை விஜய் முதல்வர் வேட்பாளருங்கிறதுனால நிச்சயம் அதிமுகவில் இணைந்து பணியாற்ற முடியாது. ஏன்னா அவர் சப்பார்டினேட்டாக 30 சீட்டு 40 சீட்டு வாங்கிட்டு எப்படி வருவார், வரமாட்டார். ஒருவேளை அவரும் காலத்தின் சூழல் இறங்குனாருன்னு வைங்க, அப்படி வந்தால் ஓரளவு விடுதலை சிறுத்தை தைரியமாக இந்த கூட்டணிக்கு வரும் வாய்ப்பு ஏற்படலாம். ஏன்னா அதே சமயம் விடுதலை சிறுத்தை வருவது என்றால் அதனுடைய முக்கிய கண்டிஷன் அதிமுகவுக்கு என்னவாக இருக்குன்னா, பாமக உங்கள் கூட்டணிக்கு வந்தால் நான் வரலை, என்னை விட்டுருங்க. ஏன்னா பெரிய கண்டிஷன் அதுவாகத்தான் இருக்கும். அதே அப்போ அதிமுக கூட்டணிக்கு என்ன பிரச்சனைன்னா, விசிகா மூலம் ஒரு கணிசமான வாக்கை இழுக்கலாம், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தலாம். ஆனால் பாமகவை இங்கே சேர்க்கறதுல சிக்கல். ஏன்னா விசிகா எதிர்க்கும், அந்த கண்டிஷன் போட்டு தான் வரும். சரி, அப்போ பாமக விட்டுறலான்னா பாமக என்ன செய்யும், திமுக என்ன செய்யும்? வேறு வழியின்றி பாமக திமுகவுடன் எல்லாத்தையும் பேசுனதையெல்லாம் தண்ணியில் அழிச்சிட்டு போய் சேர்ந்துக்கிறான். ஜஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் தான் ஆகும். ஏன்னா வந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையான தொடர் பகை அதைத்தான் ஏற்படுத்தும். அதுதான் இயல்பான விஷயம். இல்லை அந்த பகையெல்லாம் மீறி ஒரு பக்கம் இருந்தாலும் முழு பயன் அந்த கூட்டணிக்கு கிட்டாது என்பதும் ஒரு விஷயம். ஆனால் நிச்சயம் ஓரணியில் நீடிக்காது. அப்படி விசிகா வெளியே வந்தால் அடுத்த நிமிஷமே பாமகவை இழுக்கும் வேலையை திமுக செய்யும். இதுதான் இதில் உள்ள அரசியல் சிக்கல். அதுபோலவே இந்த கூட்டணியில் வேறு கட்சிகள் என்ன, சீமானும் அப்படித்தான். அவர் தான் தான் முதல்வர், தனக்கு கீழ் தான் யாராவது வந்தால் அணி என்கிறார். நேற்று கூட விஜயுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்திருக்கிறார். அது இருப்பினும் இன்னும் காலங்கள் இருக்குது. ஆனால் அவரும் கீழே நிலையில் அதிமுகவை தலைமையேற்று கூட்டணிக்கு வருவாரா என்றால் அதனுடைய வாய்ப்புகள் மிக குறைவு. குறைவு என்பது மட்டுமல்ல, திருமாவுக்கும் விசிகாவிற்கும் நாம் தமிழருக்குமான இது மோதல் போக்கு இப்போ அதிகரித்து கொண்டு வருது. காரணம், முக்கிய காரணம் அதுதான். அவர்கள் வந்து பறையரின வாக்கு அது மட்டும்தான் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் சீமான் எல்லா சமூக வாக்கும் வச்சுருக்காரு. அதில் குறிப்பாக வடமண்டலத்தில் அதிகமான பறையர் சமூக வாக்கு. அப்போ அந்த கான்ட்ரவர்சி, அந்த பிரச்சனையினால் இயல்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்பார்வை கொண்ட எதிரிகளாகத்தான் இன்று உள்ளனர். ஆக விசிகாவுக்கு நாம் தமிழருடன் பயணிப்பதில் அந்த நெருடலும் அந்த பிரச்சனையும் இன்னும் நமது வாக்குகளை மேலும் அதிகமாக அவர்களிடம் இழந்து விடுமோ என்ற பயமும் வரக்கூடும். அதனால் இந்த வித கூட்டணியில் நாம் தமிழரும் இணையும் வாய்ப்பு குறைவு. அதே சமயம் தேமுதிக இணையுமா என்றால் இணையும். ஏன்னா தேமுதிக இணைவதில் விஜய்க்கோ விடுதலை சிறுத்தைக்கோ ஒரு மாற்று கருத்து நிச்சயம் இருக்க போவதில்லை. அப்படி இணைந்தால் ஆக இவ்வாறான நெருடல்கள், பாமக இணைவதில் இப்படியான நெருடல் உள்ளது, நாம் தமிழர் வருவதிலும் உள்ளது. ஏன்னா இதை மீறி விஜய் ஒருவேளை இறங்கி வந்தார், விஜய் இறங்கி வந்து அதிமுகவின் விருப்பத்திற்கேற்ப இரண்டாம் நிலை ஃபோர்ஸாக ஒத்துக்கொண்டு இறங்கி வந்து அதிமுக விஜய், விசிகா, தேமுதிக இவ்வாறான ஒரு அமைப்பு இருந்தால் விசிகா, அதாவது இவங்க 3 பேர் சேர்ந்தாலே விசிகா ஒரு தைரியத்தில் வெளியே வரலாம். அந்த அதிருப்தி இருக்கு இல்லையா திமுக மேலே, சரி பார்த்துடலாம், 2ல் 1 நம்ம கட்சியை பலப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி வர்ற வாய்ப்பு ஏற்படலாம். அவ்வாறான ஒரு கூட்டணி ஏற்பட வாய்ப்பு உள்ளதா என்றால் ஒரு வாய்ப்பு உள்ளது. விஜய் கொஞ்சம் இறங்கி வந்துட்டாருன்னா அதிமுக, விஜய், விசிகா, தேமுதிக இந்த கூட்டணி ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த கூட்டணிக்குள் முரண்பட்ட விஷயங்கள் இருக்கின்றனவா என்றால் ஏறக்குறைய இல்லை. நான் பாமக விசிகா தான் முரண்பாடு. அதேமாதிரி நாம் தமிழருடன் தேமுதிகவும் முரண்படும், இது விசிகாவும் முரண்படும். ஆனால் அவர்கள் இல்லாத போது இந்த 4 கட்சிகளுக்கும் முரண்பாடு என்பது இல்லை. அப்போ முழு வீச்சில் செயல்படும் போது நிச்சயம் அவர்கள் கணிசமான வாக்கு வங்கியினை பெறுவார்கள். அது எவ்வளவு வாக்கு வங்கி என்று ஒரு கணக்கிட்டு பார்த்தேன் ஆய்வாளனா. ஏன்னா அவர்கள் ஏறத்தாழ என் கணக்கில் இவ்வாறான கூட்டணி அமைந்தால் அமையுமா என்பது எனக்கே இன்னும் ஐயம்தான். ஒருவேளை இதில் விஜய் பல சர்வேக்களை எடுத்து 6 மாதத்துக்கு முன்னாடி இல்லை நம்ம தனியாக பெரிய சாதிக்க முடியாது, ரெண்டாம் நிலை கட்சியாக அதிமுக கூட்டணியில் நுழைந்து கொள்வோமே என்று நினைத்து வந்தால் இவர் விஜய், இவர் விடுதலை சிறுத்தையும் இணைந்து தேமுதிக இப்படியெல்லாம் இணைந்தால் என்ன வாக்குகளை பெறுவார்கள் என்றால் சுமார் 35 முதல் 40% வாக்குகளை இந்த கூட்டணி பெறும் திமுக கூட்டணிக்கு. அதே சமயம் இவர்கள் இப்படி அமைச்சா பாமக அங்கே போய் ஜாயிண்ட் ஆகும். ஜாயிண்ட் ஆனாலும் போட்டி என்பது மிக கடுமையானதாக இருக்கும். திமுகவிற்கு கடும் சவாலை தரக்கூடிய ஒரு போட்டியாக இந்த அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த அமைப்பு, இந்த கூட்டணி நடக்குமா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குறிதான். உறுதியாக எல்லாம் இதை சொல்ல முடியாது. ஆனால் விஜய் மனது வைத்து விட்டால் வாய்ப்புகள் வந்துவிடும் இந்த கூட்டணிக்கு. அது திமுகவிற்கு பெரும் தலைவலியாக நிச்சயம் கடும் போட்டியாக மாறும் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் கிடையாது. ஒருவேளை பாமக திமுகவுடன் தான் போயிடும். ஏன்னா அவங்க எப்பயுமே கணக்கு போடுவாங்க. ஒருவேளை பாஜகவோட நின்றுச்சுன்னு வைங்க, இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியில் எடப்பாடி அமர்வார். இதுவும் நடக்கும். ஏன்னா கூட்டணி எவ்வாறு நடக்கிறதோ அதை பொறுத்தான். அந்த பாமக அங்கிட்டு போயிட்டா கடும் போட்டி, திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் கடும் போட்டி. பாஜக தனியாக விடும்போது அதனுடைய வாக்கு நிலை சுருங்கிவிடும். ஏன்னா அதில் நடுநிலையாளர் பெரும்பகுதி எதிர்ப்பு வாக்குகளையும் இந்த அணிக்குத்தான் செலுத்தி விடுவார்கள் அதிமுக. நாம் தமிழருடைய வாக்கு வங்கியும் சுருங்கும், 8% வாங்க முடியாது. இரண்டு பெரிய அணிகளும் மோதும் பொழுது நிச்சயமாக அதாவது பாமக அங்கிட்டு போயிட்டா சம போட்டி, யார் வெல்வாருங்கிறத அந்த கலந்த அந்த அந்த டைம் தான் நம்ம முடிவெடுக்க முடியும், ஆய்வுகள் மற்றும் மக்களின் நிலை. ஆனால் பாமக பாஜகவோடு நின்று விட்டால் என்ன, நிச்சயமாக இந்த அதிமுக, நான் சொல்லக்கூடிய இந்த 4 பேர் அணி வெற்றி கோட்டை தொட்டு அதிமுக ஆட்சியில் அமரும். இதுதான் ஒரு இன்றைய களத்தின் நிலையின் அடிப்படையிலான கணக்கீடு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. வணக்கம்.